சினிமாவில் காலாவதியான சிலர் அரசியலுக்கு வந்து அங்கீகாரம் பெறுகிறார்கள் அப்படின்னு திருமாவளவன் வந்து பேசியிருக்கிறாரு.
அது அதை எங்கள் அண்ணன் சொல்கிறாங்களா தெரியல என்னன்னு. ஒருவேளை ஏன்னா அவர் கூட ரெண்டு மூணு படங்கள் நடித்தார் எங்கள் அண்ணன் கூட, அதை கூட அவர் சொல்லியிருக்கலாம். அதை விடுங்க, அது ஏதோ சொல்லி.
சார், ஜாக்டோ ஜியோ அமைப்பு வந்து போராட்டம் நடத்துறாங்க. இப்போ பேச்சுவார்த்தை கூட போறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ப- பழைய அந்த வாக்குறுதி வந்து தமிழக அரசு இவர் மு க ஸ்டாலின் அவர்கள்
நீங்கள் சாக்டோஜியோ அந்த தொழிலாளர்கள் அந்த அதில் இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்களும் மதிப்பும் இருக்குது. அவங்களுடைய உரிமை நியாயமான போராட்டங்களுக்கு எப்பவும் நான் துணை நிற்பேன், அவங்க ஆதரவு இருக்குது. ஆனால் அவங்க மேலே எனக்கு பெரிய வருத்தமும் கோபமும் இருக்குது. இந்த பிரச்சனை எத்தனை நாளாக இருக்குது?
இந்த ஐந்தாண்டு காலத்துக்கு முன்னால ஆரம்பத்துல இருந்து.
ரொம்ப நாளாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த ஆட்சியை நிறுவ வேலை செஞ்சீங்களா இல்லையா? செஞ்சீங்க. கடந்த ஆட்சியை நம்பி அதை நிறுவ வேலை செஞ்சீங்களா இல்லையா? கற்றவர்கள் நீங்கள், கற்றவர்கள் தான் மற்றவர்களுக்கு வழிகாட்டணும். நீங்கள் முன்மாதிரியாக இருந்து ஒரு நல்ல அரசை நல்ல அதிகாரத்தை நிறுவனம். ஒரு தடவை ஏமாறலாம், இவங்ககிட்ட எத்தனை தடவை ஏமாறுவீங்க? நான் கேட்குறதுக்கு நீங்கள் கேள்வி கேட்டீங்களா, நான் கேட்குறது எத்தனை தடவை ஏமாறுவீங்க? பூனை இருக்குல்ல, பூனை பாலை வெள்ளையாக வச்சு நீங்கள் குடிக்கும், சூடாக காய்ச்சி வச்சுட்டீங்கன்னு வைங்களேன், வாயை வச்சோன்னு சுட்டுச்சுன்னா வாழ்நாள் முழுமைக்கும் வெள்ளையை எதை பார்த்தாலும் வராது கிட்ட. வாழ்நாள் முழுமைக்கும் பூனை வராது கிட்ட. அப்போ நம்ம வரலாமா? ஒரு தடவை ஏய் இவன் அயோக்கிய பய, இவனை நம்பக்கூடாதுன்னு ஏமாத்துறான்னு தெரிஞ்சா ஏமாறுற இருக்கிற வரை ஏமாத்துறவன் இருக்கத்தானே செய்வான். இது அவனுக்கு பிரச்சனையா படலை. ஏன் நீ மறுபடியும் மறுபடியும் அவனுக்கு வாக்கு செலுத்தி வலிமையை கொடுத்துக்கிட்டே இருக்கா, வெற்றி பெற செய்வி. அப்போ அது இஷ்யூ இல்லையே, இது ஒரு பிரச்சனை இல்லையே. நீங்கள் கற்றவர்கள், நீங்கள் போராடு, நீங்கள் தான் நீங்களே நீங்களே ஏமாந்தா அப்புறம் என்ன பண்ண முடியும்? கடந்த தேர்தலில் இதே ஆட்சியை நிறுவ நீங்கள் பாடுபட்டீங்களா இல்லையா? இப்போ அவர் செய்ய மாட்டேங்கிறாருன்றீங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது கொடுத்தாரு வாக்குறுதி, எதில் நிறைவேற்றிருக்கிறாரு? ஆசிரியர்கள் பணி நியமனமா? பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிர நிரந்தரமா? சொல்லுங்க. செவிலியர்களின் பணி எதுக்காக இவங்க பேசுனது தானே? கூட்டுறவு கடன் தள்ளுபடியா? நீட்டு தேர்வு ரத்தா? எது ஒன்றில் சரியா இருந்திருக்காங்க? நான் வந்தவனை ஒரு சொட்டு மது தமிழ்நாட்டில் இருக்காதுன்னு ரெண்டாயிரத்தி அந்த பதினாறு தேர்தலில் சொன்னது இருக்குதா இல்லை? இருக்குதா இல்லையா? அந்த பதினொன்னுல இதில் பேசுனாங்க, எல்லாரும் பேசுனாங்க, எல்லாரும் பேசுனாங்க. அம்மையார் ஜெய கனிமொழி, தம்பி உதயநிதி, ஐயா ஸ்டாலின், ஐயா கருணாநிதி அவர்கள் எல்லாரும் பேசுனாங்க. இப்போ என்னாச்சு? என்னங்க வந்தா மூடுறேன் நீங்க, இப்போ மூடலைன்னா வாயை மூடுறாங்க. அப்போ நீங்கள் கேள்வியை கேட்குறீங்களே ஒழிய அந்த நேரம் உங்களுக்கு கோபம் வருது, எரிச்சல் வருது, போராடுற மாதிரி கோபம் வருது. ஆனால் அது அப்புறம் அந்த தேர்தல் நேரத்தில் ஏன் அதை நீர்த்து போகுது? அந்த கோபம் மாறுதலாக வரணும்ல, இது சரி எப்படா சரி செய்யறது அப்படின்னு வரணும்ல. நீங்கள் போராடும் போதெல்லாம் நானும் நின்று உங்களோட போராடி இருக்கேன், அவரும் நின்று போராடி இருக்காரு எதிர்கட்சியாக இருக்கும்போது.
ஒரு நியாயமான கோரிக்கை கூட நிறைவேற்றாத அரசை திருப்பி திருப்பி அந்த அதிகாரத்தை எப்படி நீங்கள் ஆதரவளித்து நிறுவுறீங்க? நீங்கள் கற்றவர்கள், உலக அரசியலை ஆய்வு செய்கிறவர்கள், எல்லாம் தெரிந்தவர்களே செய்யும்போது அடித்தட்டு உழைக்கும் மக்கள் எப்படி என்ன பண்ணுவாங்க? அப்போ இங்கே தான் தவறு நடந்துருது. அதனால என்ன செய்ய முடியுது? நம்ம அனுதாபப்பட முடியுது, வருத்தப்பட முடியுது, அவங்களோட சேர்ந்து நம்மளும் போராட முடியுது, அவங்களுக்காக ஒரு அறிக்கை கொடுக்க முடியுது. வேற என்ன செய்ய முடியுது? என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க சொல்லுங்க. அப்பா செத்துட்டாரு, நீங்கள் அழுகிறீங்க, நானும் சேர்ந்தா அழலாம், அவ்வளோதான் செய்ய முடியும். வேற என்ன செய்ய முடியும்? ஆனால் நீங்கள் கொன்னவனுக்கே திருப்பி திருப்பி என்ன செய்றீங்க? கத்தி, அருவா, துப்பாக்கி, கோடாரி எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அவன் நல்லா கொன்னுக்கிட்டு இருக்கான். இதுதான் நடக்குது. அது அது வந்து நம்ம தோழர்களே இப்படி பண்ணால் ஒன்றும் பண்ண முடியாது சார், கொடுமை தான்.
சார், அனைத்து கட்சி கூட்டம் வந்து இப்போ அந்த மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்பு வந்து பண்ண போறாங்க அக்டோபர் மார்ச் அஞ்சாம் தேதி. நீங்களும் கலந்துக்கிட போறீங்க. இன்னும் நிறைய புதிய தமிழகம் இந்த மாதிரி கட்சிகள்லாம் கலந்துக்கிட போறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேரளா, ஆந்திரா அந்த மாதிரி வெளி மாநிலங்கள்ல இருந்து தமிழக அரசுக்கு வந்து ஆதரவு பெருகி வருது அப்படின்னு சொல்றாங்க.
அது பெருகுது பெருகல அது பேச்சு. நாங்கள் வந்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தனியாக போராடினாங்க. இருபத்தி மூணுலேயே அது போராடினோம். அதுக்காக அறிக்கையெல்லாம் கொடுத்து பேசி இதெல்லாம் இருக்குது. அது திடீர்னு இவங்க இப்போ அதுக்கு ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போவே அதை எதிர்த்துருக்கணும். ஆனால் நாங்கள் இவர்களை நம்ப முடியாது. ஒரு திடீர்னு பேசுவாங்க, அப்புறம் விட்டுருவாங்க. மொழிக் கொள்கையில் எதுவுமே அவங்களுக்கு இந்திய எதிர்ப்பெல்லாம் அவங்களுக்கு கொள்கை நிலைப்பாடு இல்லை, சும்மா அவ்வப்போது பேசுவாங்க. அதனால் நாங்கள் தனித்து இதை பெரிய எழுச்சியாக போராடுவோம். இது தமிழ்நாட்டுக்கு நிதி தராமல் வஞ்சிக்கிறது, இந்த மும்மொழி கொள்கை கட்டாய ஒரு மொழி திணிப்பு, இந்தி திணிப்பு, அதை எதிர்த்து இந்த தொகுதி சீரமைப்பு இதெல்லாம் எதிர்த்து நாங்கள் தனியாக போராடுவோம்.
அமித்ஷா கூட நேற்று கோவையில பேசியிருக்காரு. இது வந்து மறுசீரமைப்புல வந்து மாநிலங்களுடைய இப்ப எம்பி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து முறையா.
இல்லை, இப்போ நம்ம நமக்கு வந்து தேவையில்லாத வேலைகளை இவங்க நிறைய செய்கிறாங்க. இப்போ ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் கார்டு, ஒரே வரி, அப்புறம் அந்த இது இந்த மாதிரி இது ஒரே கல்விக் கொள்கை, இந்த மாதிரி வேலையெல்லாம் அதனால ஒரு நாட்டில் ஒற்றுமை வந்துடும், நாடு வளர்ந்துடும், அதெல்லாம் ரொம்ப வேடிக்கையானது இது. இப்போ அதே மாதிரி தான் இந்த இது தொகுதி சீரமைப்பு பண்ணுறோம். இது தேர்தலில் திருத்தங்கள் சீர்திருத்தம் செய்கிறதுக்கு நிறைய வேலை இருக்குது. அமெரிக்காலாம் உலக நாடுகளில் இன்றைக்கி வந்து இந்தியா, நைஜீரியா ரெண்டு நாடு தான் இந்த வாக்கு இயந்திரத்தை வச்சுருக்கு. ரெண்டுமே ஊழலில் தலை ரொம்ப மோசமான நாடுகள். பங்களாதேஷ் வச்சிருந்துச்சு, அதுவும் கூட கடைசியாக கைவிட்டுருச்சு. உங்களுக்கு இந்த மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப்புங்கிற ஜப்பான் நிறுவனம் தான் அதை தயாரித்து கொடுக்குது. அப்போ அந்த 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 நாடே இதை பயன்படுத்துறது இல்லை. நீங்கள் அமெரிக்கா, நீங்கள் மனித கழிவை வந்து எந்திரத்தில் அள்ளுது, வாக்கை வாக்குச்சீட்டில் போடுது. அது ஐம்பது மாகாணங்களும் ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒரு நேர வித்தியாசம் இருந்தும் கூட அது வாக்குச்சீட்டில் பதிவு செஞ்சு அன்னைக்கு இரவே எண்ணி அது சொல்லிடுது. நீங்கள் டிஜிட்டல் எண்ணியல் இந்தியான்னு வச்சுக்கிட்டு இந்த இதை வச்சுக்கிட்டு பத்து நாள் நாற்பத்தி ரெண்டு நாள்லாம் பாராளுமன்ற தேர்தலில் பெட்டி முடங்கி கிடந்ததை நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ அப்படி இருக்கும்போது ஒரே நாளில் தேர்தலை நடத்தி எண்ணிடுவோம். நீங்கள் அவன் எம் மனித கழிவை எம் எந்திரத்தில் எழுறான், நீ வாக்கை எந்திரத்தில் போடுற, நீ மனித கழிவை மனிதன் நல்லா வைக்கிற. இந்த மாதிரி மாறுதல் பண்ண அமெரிக்காவில் அப்படி தெரு தெரு பேசுகிறது, வீடு வீடுக்கு போய் காசு கொடுக்கறது, அப்போ இப்படி அந்த நிலையே ஒழிக்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்க, யார் யார் போட்டிடுறாங்களோ அவங்களுக்கு ஒரு நேரம் கொடுப்பாங்க, விவாதிப்பாங்க, அது மக்கள்கிட்ட போகும். அன்னைக்கு ஊடகம் இல்லாத போது சரி, இப்போ என்ன ஊடகம் இருக்குது. அந்த மாதிரி சின்ன சின்ன மாறுதல்களை கொண்டு வரணும். ஒரு நபர் வந்து இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுறதை தவிர்க்கணும். ஒரு பதவியில் இருக்கும்போது இன்னொரு பதவிக்கு போட்டியிடுறது, சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற தொகுதிக்கு போட்டியிடுறது, அதெல்லாம் தவிர்க்கணும். அதெல்லாம் தேவையில்லாத செலவு. இடைத்தேர்தலுங்கிற ஒன்றை நீக்கணும். இடைத்தேர்தல் தேவையில்லை. ரெண்டாவதாக வந்தவர் எவரோ அவரை வெற்றி பெற்றவரா அவரே அடுத்த மீதி இருக்கிற காலங்களில் பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மக்களுக்கு சேவை செய்வார்னு. ஏன்னா ரெண்டு லட்சம் வாக்கில் வெல்றாருன்னா ஒன் ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் வாக்கு ஒருத்தர் வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கிறோங்க. அவருக்கு மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. அந்த மக்களின் நம்பிக்கையை வீணடிக்காமல் அவருக்கு மதிப்பளிக்கணும். அந்த மாதிரி மாற்றங்கள் சீர்திருத்தங்கள் நிறைய கொண்டு வர வேலை இருக்குது. அதை விட்டு விட்டு சும்மா நீ வந்து இதை சீ சீர்தமைக்கிற, அது அமைக்கிற, இதை அமைக்கிற, இதனால் என்ன நடந்துடும்? சரி, என்ன நடந்திருக்கு? தமிழ்நாட்டிலே தொகுதி சீரமைப்புன்னு நாசம் பண்ணது இருக்குது. எந்த ஒரு சமூகமும் ஒரு இடத்துல குவியாமல் செதைச்சு நாசம் பண்ணி இங்கே அங்கே அக்கு துக்கா போட்டு அது அதை செஞ்சது இருக்குது. அதே மாதிரி தான் இதுவும் வந்து சேரும்.
விஜய் ஒரு கருத்து நேற்று வந்து ரெண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் பேசியிருக்காரு. எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி இவங்க வந்து அந்த நிதியை பெறுறதுல வந்து சண்டை போடுறாங்க. அவங்க நிதியை கொடுக்கறது அவங்களுடைய கடமை, இவங்க வாங்குறது உரிமை அப்படிங்கும்போது இவங்க எல்கேஜி யூகேஜி மாதிரி சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லி.
இல்லை இல்லை பொதுவாகவே நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா நீண்ட காலமே இந்த இந்திய ஒன்றியத்தை ஆளுகிற எந்த கட்சி ஆட்சியுமே இந்த தமிழ்நாடுனாவே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு வெறுப்பு இருக்கும். நம்மளுடைய வளத்தை எடுத்துக்கிடுவாங்க, வரியை எடுத்துக்கிடுவாங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கிடுவாங்க. ஆனால் நம்மளுக்கு ம நம்ம உரிமைன்னு வரும்போது அதை முற்றுமுழுதாக நிராகரிப்பாங்க. இவங்க இல்லை, காங்கிரஸ் ஆளுகிற காலத்தில் கூட பேரிடர் காலங்களில் நம்ம ரொம்ப தானே புயல், ஓகி புயல், இப்படி எத்தனையோ இதெல்லாம் நம்ம சிக்கி தவிச்சிருக்கோம். அந்த காலங்களில் கூட நமக்கு பேரிடருக்கான உரிய நிதியை அவங்க தந்ததில்லை. அப்போ அந்த மாதிரி இதில் நம்ம அப்படி இருக்கும்போது நம்மளுடைய வரி வருவாயை எடுத்துக்கொள்கிறதுல அவங்களுக்கு தொடர்ச்சியாக நம்ம எந்த தடையும் இல்லாமல் பங்களிப்பை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ திட்டமிட்டு நிராகரிப்பாங்க. இப்போ உரிமையை, நதிநீர் உரிமை காவிரியிலேருந்து நமக்கு பெற்றுத்தர்றதில் கூட பார்த்திங்கன்னா ஒன்று காங்கிரஸ் இல்லை பாரதிய ஜனதா, ரெண்டு தான் ஆளுதாங்க. ஒரு இந்திய இறையாண்மை, தேசிய ஒருமைப்பாடு இதையெல்லாம் பேசுகிற ஒரு கட்சி தேச ஒற்றுமையை பேணுகிற கட்சி, அது பாதுகாக்கணும்னு நினைக்கிற கட்சின்னா அந்த இரண்டு மாநில மக்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் உரிய நதி நீரை பங்கிட்டு கொடுக்கறதுக்கு முதன்மை அமைச்சரோ அல்லது நீர்வளத்துறை அமைச்சரோ உட்கார்ந்து அந்த மாநில முதல்வர்கிட்ட பேசி உரிய நீரை பங்கிட்டு கொடுக்கணும். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்னபோது கூட ஏற்க மறுக்கிற அரசுக்கு இவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. பிரதமர் பேசுகிறாரு, தண்ணிக்காக கூட்டணியில் இருக்கிற ரெண்டு கட்சிகளும் அடிச்சுக்கிறாங்கன்றார். இது ஒரு பொறுப்புமிக்க நாட்டின் முதன்மை அமைச்சர் பேசுகிற பேச்சா அது பாருங்கள். நாங்கள் நர்மதாவில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பிரிச்சுக்கிறோன்றாரு. அது மாதிரி தானே நீங்கள் தலையிட்டு இதையும் பிரித்து கொடுக்கணும். அப்போ இந்த நதிநீர் சிக்கல்கள்லாம் இருந்தால் தான் அங்கே அவர்கள் அரசியல் செய்ய முடியுது. காவிரியில் தண்ணி கொடுங்க தமிழர்களுக்குன்னு பாரதிய ஜனதா பேசுமானால் காங்கிரஸ் வெல்லும், காங்கிரஸ் பேசுமானால் பாரதிய ஜனதா வெல்லும். ஆனால் இங்கே வந்து இந்த கட்சி தலைவர்கள் இது எந்த உரிமைக்கும் பேச மாட்டாங்க. நம்ம வாழ்க்கையை பற்றி இவங்க கொலைப்பட மாட்டாங்க. மீனவர் கைதோ மீனவர் படுகொலையோ இது எதுக்குமே. ஆனால் வாக்குக்கு மட்டும் வாசலில் வந்து நின்றுவாங்க. இது ஒரு கொடுமை தான், அது நீண்ட காலமாக நடக்குது. இப்போ இதை வந்து நான் என்ன நினைப்பேன்னா, இந்த அரசு தரலை தர தராதது. ஏன்னா அது வந்து இங்கே இந்த தமிழ்நாடு ஒரு பொருட்டாக நினைக்காது. அது கூட்டணி வச்சு இப்போ பீகார் பீகாருக்கு அது முன்னுரிமை கொடுக்க காரணம் நிதிஷ்குமார் ஐயா தயவில் தான் ஆட்சி நடக்குது. ஆந்திராவுக்கு கொடுக்கணும்னா அது ஐயா சந்திரபாபு நாயுடு தயவு தேவைப்படுது. இப்போ நம்ம அங்கே உங்களுக்கு ஒன்றும் இல்லை, அதனால அது வெறுப்பை காட்டுது. அதை நம்ம தமிழ் மக்கள் மனதில் வச்சுக்கிட்டு வஞ்சித்து தேர்தல் களத்தில் வீழ்த்தணும். நீ தானே எனக்கு உரிய நீ நிதியை தர மறுத்த அப்படின்ட்டு. நம்ம மக்களுக்கு அந்த விழிப்புணர்வோ அந்த ஏதோ இல்லை, அது ஒரு சிக்கல். இவங்க இவ்வளோ பெரிய அதிகாரம், ஒரு மாநில அதிகாரம், நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சுருக்காங்க, இங்கே முப்பத்தொம்பது வச்சுருக்கிறாங்க. அது புதுச்சேரியில் இவங்க உறுப்பினர் தான். அப்படி இருக்கும்போது இவங்க சண்டையிட்டு வாங்காமல் இங்கே வந்து எங்களுக்கு நிதி தரல நிதி தரலைன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு அதிகாரம் இதுக்கு சொல்லுங்கள். அது என்ன முடிவெடுத்தாலும் மக்கள் அவர் கூட நிற்க போகிறாங்க. நாங்கள் எங்கள் மாநில வரியை உனக்கு தர முடியாது, இவ்வளோதானே. வெள்ளைக்காரங்காலத்தில் தான் வரி கூடாத இயக்கம் நடத்த முடியுமா என்ன? நீ எனக்கு உரிய நிதி, நாங்கள் இதுக்காட போராடி சுதந்திரம் பெற்றோம், நாங்கள் தூக்கில் தொங்கினோம், சிறைப்பட்டோம், செக்கிழுத்தோம், மிதிப்பட்டு எங்கள் முன்னோர்கள் இவ்வளவு ரத்தம் சிந்தி போராடியது உனக்கிட்ட அடிமையாக இருக்குதானே? அதை சண்டை போடணும், இவங்க போட மாட்டாங்க. அதைத்தான் அவர் தம்பி சொல்கிறார், சிறுபிள்ளைய சண்டை மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறார்.
சார், வளசரவாக்கம் போலீசார் இன்னைக்கு வந்து ஆஜராகணும்னு சொல்லி சம்மன் கொடுத்துருந்ததா சொன்னாங்க. சார் இன்னைக்கு வந்து ஆஜராகல.
அது சொல்லுவாங்க. அது முதல்ல நாங்கள் ஏற்கனவே ஒரு தடவை சந்தித்து எல்லாம் சொல்லியாச்சு. அவங்களுக்கு இந்த விளையாட்டை நிறுத்த விருப்பம் இல்லை, இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் மறு மறுபடியும் நேரம் கிடைக்கும் போது வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். அது இல்லை, வேறு ஏதாவது கேள்வி?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் வந்து எதை ஃபோக்கஸ் பண்ணி இருக்கும், எதை நோக்கி எந்த பிரச்சனையை முன்னெடுத்து இருக்கும் அதை எப்படி பாக்குறீங்க?
மற்றவர்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனைனா இந்த பிரச்சனையே அப்படின்னு எந்த இடத்துல எந்த துறையில் பிரச்சனை இல்லைன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். இதுதான் பிரச்சனைன்னு சொல்லுங்கள், நாங்கள் அதை முன்னிறுத்தி போகிறோம். ஒன்று சொல்லுங்கள், எது பிரச்சனை இல்லைன்னு சொல்லுங்கள்.
இல்ல, ஆட்சியாளர் மேல இருக்கக்கூடிய அதிருப்தியினுடைய தாக்கம் எப்படி இருக்கும்
இந்த கட்சிகளால் மக்களுக்கு அதிருப்தின்னு இருக்கு நீங்கள் சொல்கிறீங்களே, திருப்தியான ஆட்சி, நிறைவான ஆட்சி, நல்லாட்சி அப்படிங்கிறது வெறும் சொல்லாட்சியில் தான் இருக்கும். இவங்களுக்கு தெரியாது, செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க, இவங்களுக்கு தெரியாது. அது இறந்துருச்சு. அந்த ஆட்சி நடத்தணும்னு நினைக்கிற தலைமைகள், அந்த ஆட்சி அதெல்லாம் நமக்கு கனவாயிடுச்சு. அது நம்ம தாத்தா காமராஜர் காலத்தோடு முடிஞ்சிட்டு. பேரறிஞர் அண்ணா வரைக்கும் இருந்த அரசியல் நேர்மை, தூய்மை, ஆனால் நாகரிகம் அதெல்லாம் செத்துருச்சு. என்னைக்கு ஐயா கருணாநிதி அந்த நாற்காலியில் உட்கார்ந்தாரோ அன்னையிலிருந்து தீய அரசியல் ஆட்சி முறையின் தொடக்கம் உருவாயிடுச்சு. அதுக்கப்புறம் அதை எதிர்பார்த்து இதை முற்று முழுதாக தகர்த்து, பகத்சிங் சொன்னதுதான், வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட ஒரு சமூகத்தை தகர்த்து முற்று முழுதாக புதிய ஒரு சமூகம் படைப்பதற்கு பெயர்தான் புரட்சிங்கிறார். இப்போ வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டுருச்சு. என் நாடு, மற்ற நிலப்பரப்பை விடுங்க, இந்தியாவில் ஏன் நிலம் லஞ்சம் தெரியுது, ஊழல் தெரியுது, வளக்கொள்ளை தெரியுது. இதே கிருஷ்ணகிரியில் தானே ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டன் கர்நாடகாவுக்கு எடுத்துகிட்டு போகுது லாரியிலன்னு லாரி உரிமையாளர் சங்கர் யுவராஜ் பேசுகிறாரு. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டன்னா அவரும் அளந்து பார்க்கல சொல்கிறாரு. அப்போ ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு? இது பத்தாண்டுகளுக்கு தொடர்ந்த மழை எங்கே இருக்கும்? கண்ணுக்கு தெரிஞ்ச என் மீத்தேன் ஈத்தேன் எல்லா வளங்களும் சுரண்டப்படுது, மணல் சுரண்டப்படுது, மண் சுரண்டப்படுது, காடுகள் அழிக்கப்படுது. அப்போ நீங்கள் காடு நீர் அது அழிக்கப்பட்டால் நான் சே நட்டு வச்சிடலாம், காட்டை நீரை தேக்கி வச்சிடலாம். மலையை மணலை எப்படி உருவாக்குவீங்க? கண்ணுக்கு தெரிஞ்சு எல்லா நீதி. வாக்குக்கு காசு கொடுக்கறது சரியான முறைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஜனநாயகத்தில் மக்களாட்சியில் மக்களுக்கு இருக்கிற கடைசி கருவி அது ஒன்று தான். கடைசி மதிப்புமிக்க உரிமை அதுதான். அதுதான் அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, மதிப்புமிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பது அவமானகரமானதுங்கிறார். அந்த மதிப்புமிக்க உரிமையை விலை கொடுத்து வாங்குற ஒரு முறை எப்படி ஜனநாயகமாக இருக்கும்? ஒரு முதலாளி காசு கொடுத்து வாக்கை வாங்கிட்டான்னா லாப தேவை இருக்குமா முதலாளிக்கு? அந்த மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற என்ன இருக்குமா? அப்போ இந்த அமைப்பே தப்பாக இருக்குது. அப்போ எல்லா இடங்களுமே அநீதி. பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை அனுப்ப முடியாது, அது ஒரு பையன் தொந்தரவு பண்ணல, வாத்தியாரே தொந்தரவு பண்ணுறாரு.
தானியில் பயணம் பண்ண முடியாது, தொடர் வண்டியில் பயணம் பண்ண முடியாது, கல்லூரி வளாக கல்லூரிக்கு போக முடியாது, பல்கலைக்கழக வளாகத்தில் படிக்க முடியாது. எல்லாமே பிரச்சனை. நாடே எப்படி சொல்கிறது, வளங்கள் நிறைந்த நிலம், நீதி, அறம் இதெல்லாம் சார்ந்து வாழ்ந்த ஒரு நிலம் போதை நிறைந்த நிலமாக மாறிடுச்சு. எங்கே போதை இல்லை? மது கடைகளில் மட்டும் இல்லை, வழிபாட்டு தலங்களின் வாசல்களில், வளாகங்களில், பள்ளி கல்லூரிகள் வளாகங்களில் அது தின்பண்டம் மிட்டாய் வடிவத்தில், இனிப்பு வடிவத்தில், என்ன சொல்கிறது, கஞ்சா சாக்லேட் விற்கிது. என்னுடைய என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய பிள்ளை உறவினர்கள், என்னுடைய தம்பி தங்கைகள்லாம் அதில் வேலை பார்க்குற பிள்ளைகள், பள்ளிக்கூட ஆசிரியராக எல்லா பிள்ளைகளும் இந்த இந்த கஞ்சா, இந்த போதை மா இனிப்பு, இந்த மிட்டாயை சாப்பிட்டுட்டு வருதுங்க. பெற்றோர்கிட்டே நம்ம புகார் அளிக்க முடியல. கண்டிச்சா என் பிள்ளையை நீ எதுக்கு கண்டிக்கிறாயின்னு கேட்குறாங்க. அவங்க இப்போ இது எப்படி சரி பண்ணுறதுன்னு நம்மக்கிட்ட முறையிடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் பார்க்கலையா டாஸ்மார்க் கடைகளில் சீருடையோட பிள்ளைகள் போய் வாங்கி குடிக்கிறத, சின்ன சின்ன குழந்தையெல்லாம் குடிக்கிறத பார்க்கலையா? மது குடிக்கிறது இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப இப்போ ஒரு தகுதியாக மாறிட்டதை நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ அந்த மாதிரி சமூகம் வந்து ரொம்ப தப்பாயிருச்சு. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா புஷ்பான்னு ஒரு படம் ஓடுது. அந்த படத்தில் செம்மரக்கட்டையை வெட்டி விற்கிறது தப்பு. ஆனால் வெட்டி விற்கிறது கடத்துறவன் வந்து கதாநாயகன். அதை தடுக்க போராடுற காவல்துறை இருக்காங்க, அவன் வில்லன். அந்த வில்லன் தற்கொலை பண்ணி செத்துறதா படம் வருது. அப்போ நல்லவன் நேர்மை இந்த குற்றத்தை தடுக்க போராடுகிற காவல்துறை தோற்று செத்து போகுது. இந்த குற்றவாளிகள்லாம் அவன் கதாநாயகனா சமூகத்துக்கு போற்றப்படுறான் அப்படின்னா எப்படி கட்டமைக்கப்படுது சொல்லுங்கள்? எப்படி கட்டமைக்கப்படுது? அரசு அறிவை வளர்க்கும் கல்வியை தனியாருக்கு விற்க கொடுத்துருச்சு, உயிரை காக்கும் மருத்துவத்தை தனியாருக்கு விற்க கொடுத்துருச்சு, சாலை போடுதல் பராமரித்தலை தனியார் கொடுத்துருச்சு, ஒரு இடம் விட்டு இடம் பெயர்ற போக்குவரத்தை தனியார் கொடுத்துருச்சு. அது விண்ணூர்லேருந்து தொடர்வண்டியிலேருந்து எல்லாம் நாட்டின் பாதுகாப்பு இராணுவத்தையே தனியார்ட்ட கொடுத்துருச்சு. நூறு விழுக்காடு அந்நிய முதலீடை கொண்டு வரலான்ருச்சு. சீருடை ஒருத்தன் தைக்கிறான், உணவு ஒருத்தன் பரிமாறுறான். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே போயிட்டுது. இது எல்லாத்தையுமே கொடுத்துருச்சு இந்த நாடு. மின் உற்பத்தி விநியோகம் தனியாக இருக்குது, சூரிய ஒளி மின்பூங்கா தனியாக இருக்குது, காற்றாலா தனியாக இருக்குது, எல்லாம் தனியாக இருக்குது. ஆனால் சாராயம் மட்டும் அரசு விற்கிது அப்படின்னா எவ்வளோ பெரிய கொடுமை இருக்குது பாருங்க. இந்த இந்த இது வந்து அநீதின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லையா? எந்த ஒரு வேலையாவது பணியிட மாற்றமா, பணி நியமனமா, இல்லை பணி உயர்வா, பணம் கொடுக்காம உங்களால் சாதிச்சிட முடியும்னு யாராவது சொல்லு. நேர்மை, கோயில் கருவறையிலிருந்து கல்லறை வரைக்கும் காசு இருக்கு. நீங்கள் சிறப்பு தரிசனம் வேணுமா காசு கொடுக்கணும், நீங்கள் பிரசவ அறையா காசு கொடுக்கணும். அப்போ எல்லாமே பணம் பணம் பணம்னு இது வந்து எப்படி சொல்றது, சகிக்க முடியாத ஒரு அநீதி. இதைத்தான் பகத்சிங் சொல்றான். விடுதலை இந்தியாவில் இல்லை, அடிமை இந்தியாவில் சொல்றான். வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டுருச்சு. உங்களால் ஊழல் லஞ்சம் இருக்குன்னு தெரியும், தடுக்க முடியுமா? உங்களால் வழக்கொள்ளை இருக்குன்னு தெரியும், தடுக்க முடியுமா? முடியல பாருங்க.
முடியல. அப்போ என்ன செய்யறது? இந்த சமூகத்தை தகர்க்கணும்டாங்கிறான். புதுசாக வேற சமூகம் கட்டணும்.
அதுக்கு ஒரே தீர்வு என்னவா இருக்கும்? நிரந்தர தீர்வு.
ஒரே தீர்வு புரட்சி தான், ரெவல்யூஷன் தான். அது ஒன்றால தான் தலைகீழ் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். சீர்திருத்தம் வேற, புரட்சி வேற. சீர்திருத்தம் என்பது இந்த கட்டடத்துக்கு வெள்ளை அடிப்பது, இந்த ஜன்னலை மாற்றி வேற ஜன்னல் வைப்பது, இந்த கதவு சரியா இல்லைன்னு மாற்றிட்டு வேற செப்பனிடுவது சீர்திருத்தம். இந்த கட்டடத்தை இடிச்சிட்டு வேற கட்டடம் விருப்பம் போல நல்ல கட்டடம் கட்டுவதுங்கிறதான் புரட்சி. இங்கே எல்லாமே தப்பாக இருக்குது. இந்த அமைப்பு, நான் அமைப்பு தப்புங்கிறேன், அதை ஐயா ரஜினிகாந்த் போன்றவர்கள் சிஸ்டம் ராங்குங்கிறாங்க ஆங்கிலத்தில். அதுதான் இங்கே இருக்கிறது. இந்த முறையில் நல்ல அரசியல் என்பதோ நல்ல ஆட்சி என்பதோ கனவிலும் கனவு, இது சாத்தியம் இல்லை. அப்போ ஒன்று தான் இலங்கையில் வந்தது, பங்களாதேஷில் வந்தது, இங்கே வரும், வருமானு கேட்காதீங்க, வருது, வரும், காத்திருங்க. இந்த பக்கத்தில் இங்கே நடந்தது இங்கே நடந்தது அது ட்ரெய்லர் தான். பங்களாதேஷ் இலங்கையின் முன்னோட்டம் தான். ஆனால் மெயின் பிக்சர் இருக்குல்ல, அது இங்கே தான் ஆரம்பிக்க போகுது. ஏன்னா அது ஒரு ஒரு மாநில அளவு தான், அது ஒரு மாநில அளவு தான். இது இருபத்தொம்போது நாடுகள் என்ன ஆகும்னு பாருங்க. இலங்கையில் மூணு விழுக்காடு தான் ஜனதா விமுக்தி பெரமுன வாக்கு வச்சிருந்துச்சு. எத்தனை விழுக்காடு? மூணு. ஐம்பது விழுக்காட்டுக்கு மேலே வாக்கை பெற்று இன்றைக்கி அதிபராகிருக்கார் அவர். அப்படின்னா அந்த நாடு தலைகீழ் மாற்றத்தை கன்றுச்சு. அது மாதிரி ஒரு பெரிய மக்கள் புரட்சி இங்கே உருவாகும். எப்படி உருவாகும்னு கேளுங்க. ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு நாங்கள் கடந்த மூன்று ஆண்டுகளில் அனுமதி கொடுத்துருக்கோம்னு சட்டசபையில் மாண்புமிகு ஐயா தமிழக முதல்வர் அவர்கள் பேசினது இருக்குது. ஒரு லட்சம் போராட்டங்கள்னா ஒரு லட்சம் பிரச்சனைகள் மக்களுக்கு இருக்குது. இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது. அரசுக்கே பிரச்சனை இப்போ போராடுது. பார்த்துருக்கீங்க, இப்போ பார்க்க பார்க்குறீங்க, உங்களுக்கு நிதி தர மாட்டேங்குதே, தொகுதி சீரமைப்புன்னு பாதி பேர் அப்போ நீங்களே வர்றீங்க, களத்துக்கு வர்றீங்க. இப்போ ஒரு லட்சம் பிரச்சனைகள் அங்கொன்று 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 அங்கொன்றுமா சிறு சிறு நெருப்பு துண்டுகளாக எரிஞ்சு கொண்டு இருக்குது, கனண்டு கொண்டு இருக்குது. ஒரு நேரத்தில் படக்குன்னு இந்த நெருப்புகள் ஒன்றிணையும் போது அது பெரும் தீயா, புரட்சி தீயா பற்றி எரியும். அப்போ இவர்கள் எவர்களும் எதிர்நிற்க முடியாது. அன்னைக்கு ஒருத்தன் அதுக்குள்ளே அந்த நெருப்புலேருந்து ஒருத்தன் வருவான். அவன் அன்னைக்கு நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இப்போ நான் நான் பேசுனதெல்லாம் சும்மா எல்லாம் விளையாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்க நீங்கள். காற்று விற்கப்படும்னு சொன்னால் நீங்கள் யாரும் நம்பலை, இதெல்லாம் நடக்கும்னு சொன்னால் யாரும் நம்பலை. இதை நீங்கள் நம்புங்க, நடக்கும், நடக்கும். இவங்க அதை நோக்கி தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. இதை பற்றி மக்களுக்கு நூறு விழுக்காடு கல்வி கொடுக்கணும், பசிங்கிற சொல்லு இல்லாமல் ஒழிக்கணும், ஏழ்மை வறுமையை ஒழிக்கணும், படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை பெருக்க கொடுக்கணும். அதை பற்றி யோசிக்காமல் இதில் சீர்திருத்தம் பண்ணுறேன். அதாவது இந்த சாலையில் நீங்கள் போகும்போது டேக் டைவர்ஷன் பாருங்க, இப்படி இப்படி டேக் டைவர்ஷன், இப்படி திரும்பு, இப்படி திரும்பு அப்படின்னு. அது மாதிரி இந்த பிரச்சனை ஒன்று ஒன்றையும் தள்ளி திருப்புறது. இப்போ கால் மேலே கால் விட்டு செய்தித்தாள் படிச்சுட்டு பாரு முதலாளி, நாய் இங்கே நிற்கும், ரொட்டி துண்டு தட்டில் இருக்கும், எடுத்து இப்படி வீசுவார். அது போய் எடுத்துக்கிட்டு இங்கே வந்து நின்று மறுபடியும் வாலாட்டும், இந்த பக்கம் வீசுவார், போய் எடுத்துகிட்டு வந்து இங்கே நின்று வாலாட்டும், அப்புறம் இந்த பக்கம் வீசுவார், அப்புறம் போய் எடுத்துகிட்டு வந்து தின்னுட்டு சாப்பிட்டு வந்து வாலாட்டும். எங்களை நாயினும் கேளாக கீழாக மதித்து இந்த ஆட்சியாளர்கள் பல்வேறு பிரச்சனைங்கிற ரொட்டி துண்டுகளை இங்கே மும்மொழி கொள்கை இங்கிட்டு வீசு, அப்புறம் இது இங்கிட்டு வீசு அப்படின்னா நாங்கள் இந்த ஆட்சியில் நடக்கிற தீமைகள் குறைகள் எதையும் பேசாமல் என்ன இப்படி நடந்துருச்சு, இது ஒரு நாலு மா இது ஒரு ரெண்டு மாதம் பேசுவோமா, இப்போ ஒரு ரெண்டு வாரம் பேசுவீங்களா, அப்புறம் வேற ஒன்று வரும் பாருங்க, வரும். இப்படித்தான் இப்படி தான் இந்த பிரச்சனைங்கிற பிஸ்கட், இந்த ரொட்டி மக்களுக்கு வீசப்பட்டுக்கிட்டே இருக்குது. அது ஒவ்வொரு தடவையும் இந்த ஆட்சியாளர்கள் சோகமாக, ஹிட்லர் சொல்கிறான்ல, எப்பவும் மக்களை இருபத்தி நாலு மணி நேரமும் பதட்டமாகவே வைத்திரு, அப்போ தான் அவன் ஆட்சியில் என்ன நடக்குதுன்னு சிந்திக்க மாட்டான். அப்போ எங்களை பதட்டமாகவே வைத்து கொண்டு இருக்கிறதுக்கு தான் இந்த அதிகாரம் செயல்படுது. அதை தகர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னா ஒரே வழி தான், வாங்க புரட்சி செய்யலாம். வேறு ஏதாவது கேள்வி இருக்கா? நன்றி, வணக்கம்.